హాయ్ ఫ్రెండ్స్ హలో వెల్కమ్ టు సచింద్రబాబు లాగ్స్ మా ఊరి పోచమ్మ బోనాలు రేణుక ఎల్లమ్మ పట్టణాలకు ముందు రోజు పోచమ్మ బోనాలు ఏమైంది పోదాం ఎండ కొడతాం కుదిలే ఆగి ఆగి పోదాం ఎండ బాగు கோரங்க எத எதம் எடுதம் ஆகும் அல்ல வேணுத எடுக்குதா வாழ் போன ஆகு அரே போதம் ராகுரா ஆகோக்கிட்டு ஒரே ಅಂಟಾ ಗಿಡ್ಜುಡು ಪಿಲ ಗಿ ಗಿಡಿಜು ಗಿಡಿಜು ಹಾ ಎ உடனே உன்னேன் கட்டுத்திய கொடுத்தியும் ஆயப் வீடியோ எடுத்தது ஜூடிஸ்கீடியோ இருக்குது யூடியூப்ல வீட்டில் ஏவன் ரீ வீட்டினேமெண்ட்ரு Gracias. No, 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 no.